நல்லா மழை பெய்யுதுங்க. மழை பெஞ்சதுக்கு பச்சை பசேன்னு நல்லா மலையும் காடும் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பக்கம் வாங்க காட்டுறேன். ஆற்றுல வந்து தண்ணி ஓடுது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
விடாமல் மழை பெய்யறதுனால மலையிலேருந்து தண்ணி உருவாகி இப்படி ஆற்றுல நிறைஞ்சு போகுது. இடமே பச்சை பசேன்னு ஆயிருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே வந்து ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் யாருன்னு பார்க்கலாம் வாங்க. இவர் தாங்க அவர் ஒத்த யானை காட்டிலேருந்து இறங்கியிருக்காரு. உண்மையாலுமே எல்லாருமே போய் மலையும் காட்டையும் அழித்து அங்கே போய் வீடு கட்டும்போது பின்ன அவங்க எங்கெங்கே போவாங்க? வீடு இருக்க குடியிருக்கிற பகுதிக்கு தான் வருவாங்க. அந்த மாதிரி தான் வந்திருக்கு. நல்ல மழையில் ஏன் இறங்கி வந்திருக்காங்கன்னா, நல்லா கொசு கடிக்குமாமா காட்டில். அப்போ வந்து கொசுக்கடி வந்து யானைகள்னால தாங்கவும் முடியாது. அதே மாதிரி தீவனமும் கம்மியாக இருக்கும். அதனால தான் இப்படி இறங்கி இருக்குன்னு பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க. வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகும், ஏன்னா பயத்தில் வந்து ஃபோன் வந்து பிடிக்க முடியல, கையெல்லாம் நடுங்குது. எப்படா நம்ம பக்கம் திரும்பும்னு தெரியல. இந்த வீடியோ எடுக்கிற தூரத்துல தாங்க எடுக்க முடியும். பக்கத்தில் போனால் நம்ம காலியாயிடுவோம். ஏன்னா இது கும்கி யானையும் இல்லை, வளர்த்து யானையும் இல்லை, காட்டிலேருந்து இறங்குன ஒத்த யானைங்க. ஒரு தென்னை தாங்க அது உடச்சி சாப்பிட்டுட்டு இருக்குது. இதுக்கு மேலே இது என்னெல்லாம் பண்ணுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்மளை நோக்கி வருமா இல்லை காட்டுக்கு திரும்ப போயிருமான்னு தெரியாமல் நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஆனால் எவ்வளோ மெதுவாக நடந்து வருது பாருங்க அழகாக.
காட்டுக்கு போவோன்னு பார்த்தா திரும்பி வீட்டை ஒரு பார்வை பார்த்தது, எடுத்தேன் பாரு ஓட்டங்கிற மாதிரி குடுகுடுன்னு மொட்டை மாடிக்கு போயாச்சுங்க. மொட்டை மாடியிலேருந்து எடுத்த வியூ தாங்க இந்த வீடியோ. வீடியோ இப்படி ஷேக் ஆகுறதுலையே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பயம் இருக்குன்னு. பாருங்கள், அப்படியே கிராஸ் பண்ணி போயாச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை நாலு மணி இருக்கும். போயிட்டு சார் சும்மா இருக்கலங்க, மறுபடியும் வந்திருக்காரு. நம்ம அதையும் கண்டினியூவாக பார்க்கலாம் வாங்க. பேசாமல் போகும்னு பார்த்தா அப்படியே நின்றுச்சு. ஒரு வேளை திரும்பி வீட்டுக்குள்ளே பூந்துருமோன்னு பயந்துட்டே இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ நேரம் இப்படி நிற்கிறது. இப்படி நின்றுட்டே இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும். ஆனால் அப்படியே போயிடுச்சு. நல்ல வேளை போயிட்டு தாங்க மறுபடியும் வந்தது.
மெதுவாக அண்ணன் நடை போட்டு போயாச்சு. அப்பாடா போயாச்சுன்னு பெருமூச்சு விடுறதுக்குள்ள ஒரு மணி நேரத்துலேயே மறுபடியும் ஆள் சுற்றி வந்தாச்சு. தென்னையை உடச்சி சாப்பிட்டது வயிறு பசி அடங்கலையோ இல்லை மறுபடியும் பசிக்குதா என்னன்னு தெரியல, செமிச்சிருச்சான்னு மூங்கிலுக்கு வந்தாச்சு. நல்ல மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை இருக்கும். மழையும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வந்து மூங்கிலெல்லாம் உடச்சி சாப்பிடுது. எவ்வளோ ஜாலியாக மழையும் நனைஞ்சு மூங்கிலையும் உடச்சி சாப்பிட்டுட்ருக்கு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது. பார்க்கத்தாங்க அழகாக இருக்குது. ஆனால் நேரில் அதை பார்க்கும்போது கொலை நடுங்கிருச்சு. ஏன்னா அது எப்போ வேணால் மதமெல்லாம் இலகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்ணுறது? ஊருக்குள்ளே போந்தால் எல்லாருமே ஒரு இடத்துல ஆடு மாடு மேய்க்கிறவங்க எல்லாருமே ஒரு இடத்துல வந்து நின்றுட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்கெல்லாம் தெரியல இந்த மாதிரி யானை வந்துட்டுருக்குன்னு. எல்லாம் ஒரு இடத்துல நின்னாச்சு. சாப்பிட்டுட்டு போகும்போது கொஞ்சம் கையில் மூங்கிலையும் பறிச்சுட்டு தாங்க போச்சு. ஏன் எதுக்குன்னு தெரியல. நல்ல வேளை யாரையும் ஒன்றும் பண்ணல. நம்ம வந்து அது வழியில் போய் குறுக்கிட்டால் மட்டும்தான் அது நம்மளை வந்து ஏதாவது செய்யும். நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரமாக நின்ட்டோன்னா அது பாட்டுக்கு வந்து தேவையானதை சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். முடிஞ்ச அளவுக்கு காட்டை அழிக்காமல் இருந்தோன்னா கண்டிப்பாக அது வந்து நம்மளை வந்து தொல்லை பண்ணாது. அது வழியில் அது பாட்டுக்கு இருந்துக்கும். அது வழியில் நம்ம குறுக்கிடாமல் இருந்தாலே போதும். வீடியோ பெருசாக தாங்க இருக்குது. ஆனால் சுருக்கமாக சொல்ல போகணுன்னா காட்டை அழிக்கக்கூடாது. காட்டை அழிக்காமல் நம்ம தாங்க பாதுகாக்கணும். அதுதாங்க இந்த வீடியோவில் மெயினாக சொல்ல வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.